ஹாய் கைஸ், ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ட்ரெயின் டைமிங்ஸே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த video part three. First train number one six eight six six Thanjavur to Chennai Egmore Uzhavan express. இந்த ட்ரெயினில் ஆடுதுறையிலேருந்து கடலூர் போர்ட் வரைக்கும் சின்ன சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் இந்த ட்ரெயின் தஞ்சாவூர்லேருந்து நைட்டு ஒம்பது ஐம்பதுக்கு கிளம்பி ஆடுதுறைக்கு பத்து முப்பத்தி நாலுக்கு வந்து முப்பத்தஞ்சு கிளம்பி கடலூருக்கு பன்னெண்டு இருபத்தொன்னுக்கு வந்துச்சு. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த ட்ரெயின் ஆடுதுறைக்கு பத்து முப்பத்தி ஏழுக்கு வரும். குத்தாலமுக்கு பத்து ஐம்பது, மயிலாடுதுறைக்கு பதினொன்று மூணு, வைத்தீஸ்வரன் கோயில் பதினொன்று இருபது, சீர்காழி பதினொன்று இருபத்தாறு, சிதம்பரம் பதினொன்று நாற்பத்தி நாலு, கடலூர் போர்ட்டுக்கு பன்னெண்டு பதினஞ்சுக்கு வந்து பதினாறு கிளம்பும். சென்னை எக்மோருக்கு இந்த ட்ரெயின் காலையில் நாலு இருபத்தஞ்சுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த ட்ரெயினில் டிபார்ச்சர்லேயும் எந்த சேஞ்சும் இல்லை, லாஸ்ட்டாக அரைவல்லையும் எந்த சேஞ்சும் இல்லை. ஆடுதுறைக்கும் கடலூருக்கு நடுவில் தான் இந்த சேஞ்சு. அடுத்து train number one six one eight zero Mannargudi to Chennai Egmore Mannai express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் மன்னார்குடியிலேருந்து நைட்டு பத்து முப்பத்தஞ்சு கிளம்பி சென்னை எக்மோருக்கு காலையில் அஞ்சு முப்பத்தஞ்சுக்கு வந்து ரீச் ஆகிட்டு இருக்குது. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து இந்த ட்ரெயின் மன்னார்குடியிலேருந்து நைட்டு பத்து ஐம்பதுக்கு தான் கிளம்ப போகுது. சென்னை எக்மோருக்கு இந்த ட்ரெயின் காலையில் ஆறு இருபதுக்கு வந்து ரீச் ஆகும். இந்த சேஞ்சில் ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, மேல்மருவத்தூர் ஸ்டாப்பிங்கை ரிமூவ் பண்ணிட்டாங்க. இந்த ட்ரெயின் மட்டும்தான் கடலூரை டோட்டலாக ஸ்கிப் பண்ணுது. கடலூர் போர்ட்லேயும் ஸ்டாப் இல்லை, திருப்பாரிப்புலியூர்லேயும் ஸ்டாப் இல்லை. நான் இதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன், கடலூர் போர்ட்லேயாச்சும் ஸ்டாப்பிங் கொடுப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் கொடுக்கல. அடுத்து train number two zero six nine two Nagercoil to Tambaram Antyodaya super fast express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் நாகர்கோவிலேருந்து ஈவினிங் மூணு ஐம்பது கிளம்பி காலையில் அஞ்சு ஐம்பதுக்கு தாம்பரம் போய் ரீச் ஆச்சு. இனிமேவும் நாகர்கோவிலேருந்து மூணு ஐம்பதுக்கு தான் கிளம்புவோம், ஆனால் காலையில் அஞ்சு அஞ்சுக்கே தாம்பரம் வந்து ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினுக்கு திருச்சிக்கு நிறைய ஸ்லாக் டைம் இருந்துச்சு, அதெல்லாம் ரெடியூஸ் பண்ணி தாம்பரம்க்கு அஞ்சு அஞ்சுக்கு ரீச் ஆகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் திருச்சிக்கு இந்த ட்ரெயின் பத்து இருபத்தஞ்சுக்கு தான் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இனிமேல் ஒம்பது நாற்பத்தஞ்சுக்கே வந்துடும். திருச்சியிலேருந்து தாம்பரம் வரைக்கும் டோட்டலாக சேஞ்ச் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து train number two zero six zero two Bodinayakanur to M G R Chennai Central super fast express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் போடியிலேருந்து நைட்டு எட்டு ஐம்பதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு. இனிமேல் எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு கிளம்பி காலையில் ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் வந்து ரீச் ஆகும். அடுத்து train number two two six five two Palakkad to M G R Chennai Central super fast express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் ஈவினிங் நாலு பத்துக்கு பாலக்காடுலேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. இனிமேல் மூணு ஐம்பதுக்கே கிளம்பிடும். எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலுக்கு காலையில் மூணு நாற்பத்தஞ்சுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number two two six five one M G R Chennai Central to Palakkad express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒம்பது நாற்பதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு. ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஒம்பது முப்பதுக்கே கிளம்ப போகுது. பாலக்காடுக்கு காலையில் ஒம்பது பத்துக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number one two six three six Madurai to Chennai Egmore Vaigai super fast express. இந்த ட்ரெயினில் திண்டுக்கல்லேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கலுக்கு இந்த ட்ரெயின் காலையில் ஏழு நாற்பதுக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிளம்பி சென்னை எக்மோருக்கு மதியானம் ரெண்டு இருபதுக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number two two six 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 Tirunelveli to Chennai Egmore Vande Bharat express. இந்த ட்ரெயினில் மதுரையிலேருந்து சென்னை எக்மோர் வரைக்கும் டைமிங் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. மதுரைக்கு ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு வந்து சென்னை எக்மோருக்கு மத்தியானம் ரெண்டு மணிக்கு வந்து ரீச் ஆகும். அடுத்து train number one six seven six six Thoothukudi to Mettupalayam express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் நைட்டு பத்து ஐம்பதுக்கு தூத்துக்குடியிலேருந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. இனிமேல் நைட்டு பதினொன்று நாற்பதுக்கு தான் தூத்துக்குடியிலேருந்து கிளம்பும். அடுத்து train number one six seven nine one Thoothukudi to Palakkad Palaruvi express. இந்த ட்ரெயின் இது வரைக்கும் தூத்துக்குடியிலேருந்து நைட்டு பத்து மணிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கு. இனிமேல் ஒம்பது நாற்பதுக்கே கிளம்பிடும். அடுத்து நம்ம Delta King Cuddalore port to Mysore express.
இந்த ட்ரெயின் இது வரைக்கும் கடலூர் போர்ட்லேருந்து ஈவினிங் மூணு நாற்பது கிளம்பி அடுத்த நாள் காலையில் எட்டு முப்பத்தஞ்சுக்கு மைசூர் வந்து ரீச் ஆச்சு. இந்த ட்ரெயினுக்கு சீர்காழிக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவில் ஒன் ஹவர் ஸ்லாக் டைம் கொடுத்துருந்தாங்க. அது எதுக்காகனா வாட்டர் ஃபில்லிங் பண்ணுறதுக்காக அந்த ஒன் ஹவர் கொடுத்துருந்தாங்க. இப்போ கடலூர் போர்ட் ஜங்ஷனில் வாட்டர் ஃபில்லிங் பைப்ஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. இனிமேல் மைசூர் எக்ஸ்பிரஸுக்கு கடலூர் போர்ட்டில் தான் வாட்டரிங் நடக்கும். Train number one six two three one Cuddalore port to Mysore express. ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த ட்ரெயின் கடலூர் போர்ட்லேருந்து ஈவினிங் நாலு முப்பதுக்கு தான் கிளம்பும். இந்த ட்ரெயினுக்கு கடலூர் போர்ட்லேருந்து திருச்சிராப்பள்ளிக்கு முன்னாடி இருக்க திருவெறும்பூர் வரைக்கும் தான் இந்த சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. திருச்சியிலேருந்து எந்த சேஞ்சும் இல்லை, முன்னாடி இந்த மாதிரியே தான். கடலூர்லேருந்து ஈவினிங் நாலு முப்பது கிளம்பி சிதம்பரம்க்கு அஞ்சு மணிக்கு வந்து அஞ்சு ரெண்டு கிளம்பி சீர்காழிக்கு அஞ்சு பதினேழுக்கு வந்து பதினெட்டு கிளம்பி மயிலாடுதுறைக்கு அஞ்சு நாற்பத்தேழுக்கு வந்து அஞ்சு ஐம்பது கிளம்பி குத்தாலமுக்கு ஆறு மூணுக்கு வந்து ஆறு நாலு கிளம்பி ஆடுதுறைக்கு ஆறு பதினஞ்சுக்கு வந்து ஆறு பதினாறு கிளம்பி கும்பகோணமுக்கு ஆறு இருபத்தாறுக்கு வந்து இருபத்தெட்டு கிளம்பி பாபநாசமுக்கு ஆறு முப்பத்தொம்பதுக்கு வந்து ஆறு நாற்பது கிளம்பி தஞ்சாவூருக்கு ஏழு மூணுக்கு வந்து ஏழு அஞ்சு கிளம்பி புதலூருக்கு ஏழு இருபதுக்கு வந்து இருபத்தொன்று கிளம்பி திருவெறும்பூருக்கு ஏழு முப்பத்தேழுக்கு வந்து முப்பத்தெட்டு கிளம்பி திருச்சிக்கு எட்டு இருபதுக்கு வந்து எட்டு முப்பது கிளம்பும். அதுலேருந்து எந்த சேஞ்சும் இல்லை. மைசூருக்கு காலையில் எட்டு முப்பத்தஞ்சுக்கு வந்து ரீச் ஆகும். மைசூர் எக்ஸ்பிரஸ்க்கு இந்த நியூ டைமிங் சேஞ்ச் பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. ஏன்னா முன்னாடி கடலூர்லேருந்து சிதம்பரம்லேருந்து இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாமல் நிறைய பேர் விட்டுட்டு அடுத்த ட்ரெயினுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த ட்ரெயின் கடலூருக்கு எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மயிலாடுதுறையிலேருந்து ஈவினிங் அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கு தான் கிளம்பிட்டு இருந்துச்சு. அப்போது விழுப்புரம் டு மயிலாடுதுறை பேசஞ்சரில் வந்து இந்த ட்ரெயினை பிடிச்சிருவாங்க. இந்த ட்ரெயினை கடலூருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த டைமிங் யாருக்குமே செட் ஆகலை. அப்புறம் மயிலாடுதுறையிலையும் டைமிங் சேஞ்ச் பண்ணாங்க. மயிலாடுதுறைக்கு இந்த ட்ரெயின் நாலே முக்காலுக்கே வந்து ரீச் ஆயிரும், அஞ்சு நாற்பது கிளம்பிடும். ஆனால் விழுப்புரம் டு மயிலாடுதுறை பேசஞ்சர் அஞ்சு ஐம்பதுக்கு தான் மயிலாடுதுறை போய் ரீச் ஆகும். அந்த ட்ரெயினில் போனாலும் இந்த ட்ரெயினை பிடிக்க முடியாமல் போயிடும். அதுக்கடுத்து திருச்சிராப்பள்ளி பேசஞ்சருக்கோ இல்லை தஞ்சாவூர் பேசஞ்சருக்கோ தான் எல்லோரும் கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. இப்போ சேஞ்ச் பண்ண நியூ டைமிங்ஸ் எல்லாருக்குமே சூப்பராக செட் ஆகும் கைஸ். கடலூர் போர்ட்லேருந்து கிளம்புறதுக்கும் கரெக்டான டைமு, சிதம்பரம்லேருந்து கிளம்புறதுக்கும் கரெக்டான டைமு. அதனால் இந்த ட்ரெயின் இனிமேல் எல்லாருக்குமே செட் ஆகும். ஆனால் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மயிலாடுதுறையில் முன்னாடி ஒன் ஹவர் வந்து நிற்கும். இனிமேல் வாட்டரிங்காக ஒன் ஹவர் நிற்காது, ஜஸ்ட்டு த்ரீ மினிட்ஸ் தான் நிற்கும். அதனால் மயிலாடுதுறையில் வந்து ட்ரெயின் ஒன் ஹவர் நிற்கும்னு எங்கேயும் வெளியே போயிடாதீங்க. ட்ரெயின் த்ரீ மினிட்ஸில் கிளம்பிடும். டெல்டாலே என்னோடய ஃபேவரட் ட்ரெயின்னா கடலூர் போர்ட் டு மைசூர் எக்ஸ்பிரஸ் தான் கைஸ். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க ஃபுட்டேஜஸ் கூட நான் இந்த ட்ரெயினில் வரும்போது எடுத்தது தான். அடுத்து நிறைய பேசஞ்சர் ட்ரெயின்ஸோட டைமிங் சேஞ்சை வந்து அடுத்த வீடியோ பார்ட் ஃபோரில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக இருந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.